சென்னையில வந்து பயங்கர ஃப்ளட்டா இருக்கு. ரோட்லலாம் பயங்கர தண்ணியா இருக்கு.
ஆமா.
ஒருவேளை ஃபியூச்சர்ல வந்து நீங்க ஒரு சிஎம்மா ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கங்களேன். உங்களுக்கு பிடிச்ச படம் வந்து எனக்கு பிடிக்காம இருக்கலாம். எனக்கு பிடிச்ச படம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்படி சொல்ல வரேன்.
எனக்கு வெடின்னு சொல்லி ஒரு படம் இருந்தது.
வெடி விஷால் சார் நடிச்சதா?
ஆமா.
வெடி ஏன் பிடிக்கல அந்த படம்?
ஆ. ப்ரே பண்ணும்போது இல்லன்னா வாஷ்ரூம் போம்போது ஃபோன் எடுத்துட்டு போமாட்டேன்.
இல்ல வாஷ்ரூம் போகும்போது மொபைல்லாம் போவீங்களா? எங்க பேச்சுலருங்க நீங்க?
ஆமா.
மத்தவங்க சொல்றத விட எனக்கு இது பிளஸ்ஸுப்பா.
ம்.
அது மாதிரி இதுவும் மைனஸ்ப்பா அப்படின்னா எத சொல்லுவீங்க?
கொஞ்சம் கம்மியா பேசுவேன். அது வந்து பிளஸ்ன்னு நெனைப்பேன்.
பிளஸ்ஸு.
மைனஸுமே அதான்.
இப்ப ரீசென்ட்டா வந்து நெறைய பேர் நம்ம விஜய் டிவில பார்த்திருப்போம், சன் டிவில பார்த்திருப்போம். நெறைய திரையுல வந்து ரொம்ப 40, 45 வயசுல நிறைய பேர் டெத் ஆயிட்டு இருக்காங்க. பார்த்திருப்பீங்க.
ம்ஹ்ம்.
சொல்லப்போனா அண்ணன் நமக்கு பிடிச்ச எல்லாத்துக்கும் ரோபோ சங்கரா இருக்கட்டும்.
இப்போ ஆஃபீஸ்லயே நம்ம ரொம்ப நேரம் உட்கார்ந்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமம்.
ஓ! சரி, சரி. சமம்.
அதனால எல்லா 10 நிமிஷமும் எந்திரிச்சு நடங்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள் நான் படிச்சேன்.
ஓ! அந்த அளவுக்கு.
ஆமா.
ஸோ நீங்க எல்லாமே கரெக்ட்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறேங்க.
சார் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளட் சென்னையில வந்து பயங்கர ஃப்ளட்டா இருக்கு. ரோட்லலாம் பயங்கர தண்ணியா இருக்கு.
ஆமா.
ஒருவேளை ஃபியூச்சர்ல வந்து நீங்க ஒரு சிஎம்மா ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கங்களேன். சரி வேணாம் அத விட்டுருங்க. நம்ம அரசியல் பக்கம் போக வேணாம்.
அ.
ஒருவேளை வந்து ஒரு நாள் சிஎம் மாரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
அ.
இந்த மழை தண்ணிய வந்து இந்த இந்த சென்னைய வந்து எப்படி காப்பாத்துவீங்க? ஒரு நாள் சிஎம் உங்களுக்கு பொறுப்பு குடுத்துர்றாங்க. முதல்வர் படுத்துற மாரி.
அ.
என்ன பண்ணுவீங்க? இந்த ஃப்ளட்ல இருந்து மக்களை எப்படி காப்பாத்துவீங்க? ஒரே ஒரு அறிக்கை, ஒரே ஒரு ரூல்.
அதுதானே கிடையாது. ஒரு நாள்ல எதுவுமே பண்ண முடியாது. சினிமால அது பண்ணலாம்.
அ.
பட் ஒரு நாள்ல ஆக்சுவலி எங்க தப்பு நடந்திருக்குங்கிறத வேணா கண்டுபிடிக்கலாம்.
சரி, சரி, சரி.
ஆனா தப்ப சரி செய்யறதுக்கும், அத மாத்துறதுக்கும் ஒரு நாள் பத்தவே பத்தாது.
பட் அப்படி பத்தாது புரியுது. பட் இது ரூல் போடலாம். இந்த ரூல் போட்டா சரியாகும்னா என்ன ரூல் போடுவீங்க?
எது ஏரி, எது லேண்டுங்கிறத முதல்ல பாருங்கன்னு சொல்லுவேன். பழைய கூகுள் மேப் வச்சு கூட கண்டுபிடிக்கலாம். ஏன்னா ஏரியில கட்டுனதுனால தான் பிரச்சனையே.
சரி. சரி.
தண்ணி எல்லாமே வீட்டுக்கு வருது.
சரி.
அந்த மாரி.
அப்ப ஏரியில கட்டின வீடெல்லாம் இடிச்சிருவீங்களா?
இல்ல இடிச்சிருவீங்கல்ல.
அ.
அதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் பார்த்துப்பாங்க. நான் என்ன பிரச்சனைங்கிறத நம்ம சொல்லுவோம் அவ்வளவுதான்.
ஓ! அப்ப நீங்க சிஎம் மக்களே பார்த்துங்க ஒரு சிஎம் ஆயிட்டாருன்னா, ஏரியில கட்டின வீடெல்லாம் முதல்ல இடிப்பாராம். அப்ப ஒரு சிஎம் ஆகணுமா இல்லையா உங்க கையில தான் இருக்கு.
<laughs>
ஏங்க இப்படிலாம் வாட்டர் போட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு சிஎம் ஆக்குவாங்க?
சிஎம் காமன் மேன் நானு.
ஓ! அந்த மாரி ஆயிடுறீங்களா?
அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
It's okay. நல்ல ரூல் தான். பட் வந்து பண்ணா நல்லா தான் இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி. பட் அப்படி பண்ணா என் வீடே முதல்ல இடிப்பாங்களே.
<laughs>
தம்பி முதல்ல அந்த இந்த ஆங்கர் எடுத்தா தெரியுமா? அந்த ஒரு வீடே ஏரியில தான் இருக்கு. முதல்ல தூக்குங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். அண்ட் இப்ப ரீசென்ட்டா ஒரு படம் பார்த்தேன். அப்பா தியேட்டர்ல உட்கார முடியலப்பா mokka படம் அப்படின்னு எந்திரிச்சு பாதியில ஓடி வந்த படம் என்ன ரோஹித் பாலையா?
அண்ணே, அது நம்ம வந்து கேமரா ஆஃப் பண்ணிட்டு வெளில போகும்போது சொல்லலாம்ண்ணே.
இல்ல, இல்ல, இல்ல. உங்களுக்கு பிடிக்கலங்கிற விஷயம் தான். உங்களுக்கு பிடிக்காத ஒரு படம். ஏதாச்சும் பார்த்துட்டு எக்ஸ்பெக்டேஷனோட போனேன். அந்த படம் எனக்கு திருப்தியாவே இல்ல.
அப்படிங்கிற படம்.
இல்லைண்ணா, அது கொஞ்சம் பழைய படம் தான் இருக்குது.
பரவாயில்ல, தப்பு கிடையாது. படம் தியேட்டர்ல ஓடிட்டு இருந்தா தான் நம்ம ஓட விடாம டிஸ்டர்ப் பண்ணணும்னு அர்த்தம். ஏற்கனவே பழைய படங்கும்போது உங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். உங்களுக்கு பிடிச்ச படம் வந்து எனக்கு பிடிக்காம இருக்கலாம், எனக்கு பிடிச்ச படம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அப்படி சொல்ல வர்றேன்.
எனக்கு இது நம்ம வெடின்னு சொல்லி ஒரு படம் இருக்கு.
வெடி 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 விஷால் சார் நடிச்சதா?
ரொம்ப பழைய படம். ஆமாம்.
வெடி ஏன் பிடிக்கல அந்த படம்?
அது என்னமோ ஒர்க் ஆகல. ஸோ அதனால
ஓகே, அந்த படம் பிடிக்கல. ரிப்பீட்டடா பாக்குற படம்னா எந்த படம் பார்த்தீங்க?
ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா நான் நாயகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாயகன்.
கமல் சார் படம். அது நான் இப்போ ரீ ரிலீஸ் கூட நானும் போயிருந்தேன்.
அப்படியா?
ஆமாம், கமலா தேட்டரில் போயிருந்தேன்.
கமலா தியேட்டர் ரிலீஸ் பண்ணான்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம், நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போனோம்.
யார் அப்பா ரோல் பிடிக்குமா, பையன் ரோல் பிடிக்குமா? இல்ல தக் லைஃப்.
தக் லைஃப்
தக் லைஃப்ல நாயகன்
நாயகன். கமல் சார் எது பண்ணாலும் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். நாயகன் ரிப்பீட்டடா பாக்குற படம். அடிக்கடி கேட்குற சாங் ரிப்பீட்டடா?
அடிக்கடி கேட்குற சாங்கு அதான் லைக் மோர் ஆஃப் காஸ்பிள் சாங்காக தான் இருக்கும் அது. அந்த மாதிரி சினிமா சாங்குன்னு கேட்டால் டக்குன்னு சொல்ல முடியல, ஏன்னா நிறைய பாட்டு இருக்குது. மேபி இப்போ சாய் அபயங்கர் அவருடைய அந்த ஊரும் பிளட் அந்த இப்போ வந்திருக்கு இல்லையா, டூட் படத்தில், அது அடிக்கடி கேட்பேன்.
அந்த டியூட் டியூட்லாம் அடிக்கடி. ஆக்சுவலா நீங்க பேசும்போது உண்மையிலேயே சொல்றேன், சொல்லக்கூடாது. அப்பாஸ் இருக்கார்ல, சின்ன வயசுல எப்படி இருப்பாரு அந்த அந்த டைம்ல காதல் தேசம் வந்துட்டு அந்த டைம்ல வந்த ஹீரோ மாதிரியே இருக்கீங்க.
Right right right,
சீரியஸா நம்ம தமிழ் சினிமா ஹீரோக்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்பாஸ் மாதிரி ஒரு கேரக்டர் தேவைப்படுச்சு அப்படின்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகு, அவ்வளோ ஒரு ஆட்டிடியூட், அவ்வளோ ஒரு அழகு, ஒரு எப்படி சொல்றது, ஒரு செட்டில்டா இருக்கீங்க சீரியஸ்லி.
thank you.
And இந்த ஒரு விஷயம் என்கிட்ட இல்லாம, என் பாக்கெட்ல என் கையில இல்லாம வெளியில போக மாட்டேன்னா எந்த விஷயம்?
ம். ஆனால் இன்னைக்கு தேதிக்கு ஃபோன் தானே.
என்ன?
ஃபோன் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஃபோன் தான்.
ஏன்னா வாலெட் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம பேங்கிங் ஆப்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஃபோன் அந்த மாதிரி ஒரு இதுக்குள்ளே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஃபோன் தான் எல்லாமே.
ஃபோன் தான்.
ம்.
இந்த வருஷம் நியூ இயர் வரப்போகுது, 2026 வரப்போகுது.
ஆமாம்,
இதுவரை ஒரு கெட்ட பழக்கத்தை என்னால விடவே முடியல. இந்த 2026ல இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு நான் புது மனுஷனா மாற போறேன் அப்படின்னா என்ன?
அதுவும் ஃபோன் தான்.
என்ன சொல்றீங்க?
இல்லைண்ணா, அதான் இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியா, ஏதாவது என்ன ஃப்ரெண்ட்ஸ் எதாவது அனுப்பிச்சிட்டு இருப்பானுங்க. ஸோ அதில் நிறைய நேரம் ஸ்க்ரோல் பண்ணியே டைம் வேஸ்ட் ஆகுது.
ஓ அப்படியா?
ஸோ
ஃபோன் இல்லாம எந்த இடத்துல தான் இருப்பீங்க? வீட்டுல இருக்கும்போது சரி, வெளியில இருக்கும்போது சரி.
வீட்டில் இருக்கும்போது ப்ரே பண்ணும்போது, இல்லைன்னா வாஷ்ரூம் போகும்போது ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டேன்.
இல்ல வாஷ்ரூம் போகும்போது மொபைல்லாம் போவீங்களா? எங்க பேச்சுலருங்க நீங்க?
ஆமாம், அதுக்கு எதுக்குண்ணே, அது நமக்கு தேவையில்லைண்ணே.
என்ன போங்க பாருங்க பசங்க யூடியூப் பார்த்துட்டீங்களா? Bathroom-ல தான் மொபைலோட அதிகமா இருப்பாங்க. அங்க போய் தான் எல்லாம் கிரியேட்டிவிட்டியா யோசிப்பாங்க. நானும் உண்மையா சொல்றேன் ரோஹித், நான் Bathroom-ல தான் மொபைல் அதிகமா யூஸ் பண்ணுவேன்.
அப்படியா?
ஆமா ஆமா. அப்பதான் என் பொண்டாட்டி நான் பார்க்கறதா அவன் தெரியாதுன்னு சொல்லி Bathroom-ல உட்காந்து ம் பார்த்துட்டு இருப்பேன். எங்க வீட்டுல திட்டுவாங்க, ஏங்க என்ன சவுண்டே காணோம் அப்படின்னு. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு. ஸோ மொபைலை வந்து
மொபைல் யூசேஜ் கொஞ்சம் லிமிட் பண்ணணும்னு பார்க்குறேன். ஏன்னா நிறைய டைம் அதில் போயிடுது.
ஓ
நான் படிக்க வேண்டிய புக்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கா, ஸோ அதனால.
ஓ சரி சரி சரி. ஓ புக்ஸ் நிறைய படிப்பீங்க?
இல்லை, புக்ஸ் நிறைய இருக்குது, இன்னும் படிக்கல, படிக்கணும்னு நினைக்கிறேன்.
இது +2ல ஃபெயில் ஆனதெல்லாம் இப்போ தான் படிக்கிறேன்.
அது இல்லை, நான் அது எழுதி கிளியர் பண்ணிட்டேன். இது வந்து நிறைய லைக் இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய பேர் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் நானே வாங்கியிருக்கேன்.
சரி பண்ணிட்டீங்க. என்ன மாதிரி புக்ஸ்லாம் வாங்குவீங்க ஆக்சுவலாக நீங்க?
இப்போதைக்கு படிக்கிறது வந்து இந்த ஆட்டோபயோகிராஃபி பிடிக்கும். அதே மாதிரி செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் இந்த மாதிரி வாழ்க்கையை மேம்படுத்துகிற மாதிரி புத்தகங்கள்.
ஓகே. ஓகே.
அண்ட் அஃப்கோர்ஸ் பைபிள், ஸ்பிரிச்சுவலாக போனால் பைபிள் படிப்பேன் நிறைய. ஸோ அந்த மாதிரி.
பைபிள்லாம் படிப்பீங்க. ஓ! அந்த மாரி இருப்பாரு. ரோஹித் வந்து நான் மத்தவங்க சொல்றத விட எனக்கு இது பிளஸ்ஸுப்பா.
ம்.
அது மாரி இதுவும் மைனஸ்ப்பா அப்படின்னா எத சொல்லுவீங்க?
ப்ளஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக பேசுவார், அது வந்து ப்ளஸ்ன்னு நினைப்பேன்.
பிளஸ்ஸு.
மைனஸுமே அதான், சில நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல கொஞ்சம் கம்மியாகவே பேசிடுறேன்.
நல்ல வேளை இன்னைக்கு பேசாம வந்து போனீங்களே.
<laughs>
ஆக்சுவலா உண்மையிலே சொல்லப்போனா மக்களே, நான் பழகுன பார்த்தா ரோஹித் ரொம்ப இந்த இன்டர்வியூ கூட்டதே கிட்டத்தட்ட 2 வருஷமா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்?
2 வருஷமா இன்டர்வியூ வருவீங்களா? இன்டர்வியூ வருவீங்களான்னு கேட்டு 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 ஒரு ஆளை புடிச்சு அவரை மிரட்டி அடியாள வச்சு கூட்டு வந்து, ஆமா அடியாள வச்சு அவரு அமுதன் சார் வந்து அவர் பேர் சொல்லிடலாம்.
<laughs> சார் பாப்பாரு.
அமுதன் சார் வச்சு அடியாள வச்சு மிரட்டி கூட்டு வந்து இன்னைக்கு இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரோஹித். இவ்வளோ திரைப்பயணத்துல இவ்வளோ கடந்து வந்து போயிட்டு இருக்கீங்க. ஃபியூச்சர்ல நீங்க ஆசைப்பட்ட மாதிரி விஷயங்கள் நடக்கணும்.
கண்டிப்பா.
இந்த நேரத்துல 2-3 கொஸ்டின் மட்டும் நான் பொதுவான விஷயங்களை கேட்கணும்னு நினைச்சேன்.
ம். ம்.
தமிழ்நாட்டுல பிறக்கலன்னா, இது சரி, இந்த ஜென்மத்துல நீங்க ரோஹிதா பிறக்கலன்னா என்னவா பிறந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்க?
ஆனால் அது ஒரு இல்லாத விஷயத்த என்னால் அது அசியூம் பண்ண முடியல. என்னவா பிறந்தான்னா, நான் இப்போ இருக்கிறத நினச்சி நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன்.
Okay okay.
But என்னவா பிறந்திருந்தா அந்த மாதிரி நான் யோசிக்க மாட்டேன். ஏன்னா
சரி, அடுத்த ஜென்மத்தை யாரா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்லை, அடுத்த ஜென்மங்கிறதே எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான்.
இல்ல அப்படி இருந்ததுன்னா கேட்கிறேன் நான். அடுத்த ஜென்மம் பிறந்தா எதா பிறக்கணும்? இப்ப நானா
மேபி இது சேம் இதே மாதிரியே பிறந்துட்டு கொஞ்சம் இது வரைக்கும் பண்ண தப்பு எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் லைக் லைக் எல்லாம் நம்ம சில ராங் டெசிஷன்ஸ் எடுத்துருப்போம்ல, அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓ! அதெல்லாம் ஓ! இந்த வயசுல முடியாதுன்னா அடுத்த ஜென்மத்துல வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம், இப்போ லைக் வாழ்க்கையை சொல்கிறேன்னா
ஓ! Super super. நான் கண்டிப்பா நினைச்சேன் நாயா பொறக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவீங்க.
ஏன்னா
அப்புறம் தான் பார்த்தேன், அப்பா நாயெல்லாம் பிடிச்சி உள்ள தூக்கி போடுறாங்க. கோர்ட் ஒரு ஆர்டர் வந்துருச்சு. அதனால அதுவும் பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். யானையை பிறந்தா பார்த்தா யானை ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்
எப்படி பிறந்தாலும் ரொம்ப கஷ்டம். மனுஷனா பிறந்தா அதை விட கஷ்டம். பட் நீங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப சூப்பரான பாயிண்ட். நான் பண்ண தவறுகள்லாம் திருத்திக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் தான்.
ஆமாம்.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் வீட்டை பத்தி சொல்லுங்க, உங்க ஃபேமிலியை பத்தி.
நான், அம்மா, அக்கா.
Okay
அப்பா உங்களுக்கு தெரியும் இல்லையா, 2023 இறந்துட்டாரு. நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம்.
okay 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 okay. யார்ட்டாச்சும் வாங்கின விருதுகள் ஏதாவது ஞாபகம் இருக்கா? இந்த விருது, இந்த பாராட்டு வந்து லைஃப்ல மறக்கவே முடியாது இத்தனை வருஷம் சினிமா வாழ்க்கையில.
விருதுன்ட்டு இல்லைண்ணா, ஆனால் அப்பா கிட்ட வந்துட்டு ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் வாங்கினாலே எனக்கு பெரிய விருது மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் அந்த டெலிவிஷன் சீரியலில் வரும்போது அவர் வந்துட்டு, ஏன்னா ஜென்ரலி எனக்கு நிறைய அட்வைஸ் தான் வரும்.
எதுக்காக சொல்லியிருக்காங்க அந்த காம்ப்ளிமெண்ட்?
Because நம்ம அப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கோம் நடிக்கிறது. ஸோ அப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, டேய் நீ வந்துட்டு நடிக்கணும், போய் கலந்துக்க கூடாது அப்படின்னுவார்.
Okay okay. ஆஹ, ஆஹ.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு எபிசோடோ 2 எபிசோடோ ஏதோ ஒன்று பார்த்தாரு. அது பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் பிடிச்சி அவர் கொஞ்சம் என்ஜாய் பண்ணார்.
Okay okay.
Enjoy பண்ணி நல்லா இருக்கு அப்படின்னாரு. ஸோ நல்லா இருக்குங்கிறதே ரொம்ப சட்டிலாக தான் சொன்னார். ஸோ எனக்கு அதுவே ரொம்ப சரி, நம்ம
அது அது என்ன சீன் அப்படி நடிச்சு அப்பா பாராட்டினாரு அப்படின்னு?
அது ஒரு லைக் ஒரு காமெடி சீக்வன்ஸ் அது
ஏதாவது அந்த முக பாவனை மட்டும் நடிச்சு காட்ட முடியுமா? ஏதாச்சும்?
இல்லை, அது லைக் அது மோர் ஆஃப் டயலாக் ஓரியன்ட் ஆச்சு. ஒரு 1.5 வருஷம் ஆச்சுன்னு அதான்.
1 1/2 வருஷம் ஆச்சு. So okay, super. இப்போ கையில் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. கையில் என்ன அடுத்த திருப்பு முனையான விஷயங்கள் என்ன இருக்கு? முதல் முறையாக சன் டிவியில் நடக்கும் கையில் சீரியலை பற்றி முதல் முறையாக மனம் திறக்கிறார் ரோஹித் பாலையா அவர்கள். அடுத்து என்ன ட்விஸ்ட் இருக்கு கையில் சீரியல்ல?
அடுத்த ட்விஸ்ட் என்னன்னு தெரியலன்னா அவங்க கால் பண்ணி கூப்பிட்டாதான் தெரியும்.
உங்களுக்கே அடுத்த டேட் என்னைக்கு ஷூட்டிங் இருக்குன்னே தெரியலங்கிறீங்களா?
ஆமா, அதான் இங்க பெரிய ட்விஸ்டே அது.
அப்படியா? கையில எப்படி சைத்ரா ரெட்டி இருக்காங்க, அடுத்து வந்து எங்கிட்ட சஞ்சீவ் இருக்காரு.
ஆமா, ரெண்டு பேருக்குமே நல்லா பழகுவாங்க.
Okay
Sanjeev bro வந்துட்டு அவர் ரொம்ப he's very friendly.
okay okay
நாங்கள் ஏன்னா எங்களுக்கு தான் நிறைய சீக்வன்ஸ் இருந்திருக்கு.
okay okay
so அப்படி இருக்கும்போது ரொம்ப நல்லா பேசுவார். அந்த மாதிரி. Chaitra is also like she's also very good friend. Like settle நல்லா பேசுவாங்க அந்த மாதிரி.
okay. எங்கேயாச்சும் போகும்போது திடீர்னு யாராச்சும் எதிர்பாராம பாராட்டி இருக்காங்களா ஏதாவது? இல்லை திட்டி இருக்காங்களா பப்ளிக்ல?
பாராட்டி இருக்காங்க. லைக் பாராட்டி அதான் பப்ளிக் தான், மோர் ஆஃப் பப்ளிக் தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், கூட நடிக்கிறவங்களோ இல்லை பெருசாக உடனே எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுமாராக பண்ணால் கூட சூப்பர் தான் சொல்லுவாங்க. பட் பப்ளிக்ல வந்து சில ஜென்யூனான இது சொல்லுவாங்க, சில கருத்துக்களும் சில நம்ம எதிர்பார்ப்போம் பார்த்தீங்களா, இந்த சீன் யாராவது கவனிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன நுவான்சஸ்க்கே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பப்ளிக்ல. ஸோ அதெல்லாமே ரொம்ப கிரேட்ஃபுல்.
அப்ரிசியேஷன்லாம் பண்ணுவாங்க,
சீரியலில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு 10 படம் பண்ண ஒரு ஆளுக்கு கிடைக்கிற ஒரு இது மாதிரி பாராட்டு.
பாராட்டுலாம் கிடைச்சிட்டே இருக்கும். ரோஹித், உங்களுக்கு பிடிச்ச, சாரி அடிக்கடி உங்க பேரை சொல்ல சொல்றீங்க, ரோஹித் Raghu Balaiyah அவர்களே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, ஆமாம் ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட் டயட்லாம் வந்திருக்கு.
எஸ்டாப்ளிஷ்
இவர் வந்து ஃபுல் டயட்ல இருக்காப்புல. ஆமா, இல்லை இன்னில தான் ஆரம்பிக்கிறாரு, எப்ப நம்புவாங்க.
அதை நம்ப மாட்டாங்க நான் பார்த்தா அப்படின்னு. ஆமாம், இன்னில
ஸோ உங்களுக்கு பிடிச்ச என்ன இது பேர் என்ன சொன்னீங்க?
கிரில் சிக்கன், சாரி தந்தூரி.
ஆமா, இது தந்தூரி
இது வந்துட்டு இது சிக்கன் லாலிபப்பு.
லாலிபாப்.
இது என்னன்னு தெரியலண்ணா, இது நீங்கள் தான் சொன்னீங்க.
ஆமா, ஏதோ நாங்கள் மெனு கார்டை பார்த்து சொன்னோம், அதெல்லாம் வந்திருக்கு, சாப்பிடுவோம், அவ்வளோதான். ஓகேவா? நீங்க எடுத்துக்கங்க. இந்தாங்க லெக் பீஸ், உங்களுக்கு பிடிச்ச லெக் பீஸ் வைக்கிறேன். லாலிபாப் பிடிக்குமா?
போதும் போதும் போதும், நீங்கள் சாப்பிடுங்க.
Okay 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 okay, piece கூட எடுத்துக்கிறேன்.
சர்வ் you.
ஆ ஓகே. ஆ, என்ன ஃபுட் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க சாப்பிட்றது?
ஆனால் சைனீஸ் பிடிக்கும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே அம்மா வீட்டில் எது பண்ணாலும் பிடிக்கும். அது சேஃப்
அம்மா பண்ணால் எது பிடிச்சது ஆகணும், கஞ்சி கொடுத்தாலும் அம்மா கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுட்டு தான் ஆகணும்.
இல்லைண்ணே, சேஃபு அப்படியே வயிறுக்கும் நல்லாயிருக்கும், மனசுக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ Okay, super. ம். நீங்கள் 80s கிட்ஸா, 90s கிட்ஸா, 2K கிட்ஸா, ஜென்சியா?
மில்லினியம் சொல்லுவாங்க, மில்லினியம் 94ல் இருக்கு.
மில்லினியம்னா 94 ஓ, அங்கிட்டு இல்லாமல் இங்கிட்டு இல்லாமல் அப்படியா?
அந்த மாதிரி.
இப்போ உள்ள ஜென்சி கிட்ஸை பற்றி, ஜென்சி தானே இப்போ இருக்குது, அவங்கள பற்றி என்ன சொல்ல வர்றீங்க?
ஜென்சி. இது வந்து மில்லினியல் நினைக்கிறேன். மில்லினியல்.
மில்லினியல் இவங்களை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ, இல்லை, அவங்க எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. லைக் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுலையும் சரி, அதை ஏன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
ஃபர்ஸ்டாக இருக்காங்க. ம்.
அந்த வயசுல நான் ரொம்ப மக்கா இருந்திருக்கேன்.
எப்பவுமே அப்படிதான் இருக்குன்னு வச்சுங்க.
இல்ல இல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாது, மற்றவங்க தான் சொல்லணும். அப்படி சொல்லக்கூடாது.
ஸோ அது நல்லா இருக்கு. அவங்க லைக் அவங்களோட ஸ்பீடே சூப்பராக இருக்கு. கொஞ்சம் சில ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க நமக்கு.
ம்.
நல்லா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எடுக்கிற முடிவுகளும் ஆகட்டும், அவங்க பர்சீவ் பண்ணுறது. இப்போ ஆக்டர் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த வயசுலேயே எல்லாமே சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிட்டா அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லை?
அட்வான்ஸாக போயிட்டே இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் நம்ம vijay டிவியில் பார்த்துருப்போம், சன் டிவியில் பார்த்துருப்போம். நிறைய திரையுறையில் வந்து ரொம்ப 40, 45 வயசுல நிறைய பேர் டெத் ஆகிட்டு இருக்காங்க, பார்த்துருப்பீங்க.
ம்
சொல்லப்போனால் அண்ணன் நம்ம பிடிச்ச எல்லாத்துக்கும் ரோபோ சங்கரா இருக்கட்டும், வடிவேல் பாலாஜியா இருக்கட்டும், அபிநவ் தம்பியாக இருக்கட்டும், துள்ளுவதோ இளமை நடிச்சாப்புல அந்த பையனாக இருக்கட்டும்.
ம்.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அடிக்கடி நம்ம ஏஜில் கேட்டகரியில் நிறைய பசங்க நம்மளை விட்டு போக முடியும்.
இல்லை, நான் என்னென்னா <clears throat> இதோட ரூட் காஸே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் தான்.
ஓ.
நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நிறைய நடக்கிறாங்க. அண்ட் உணவு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலப்படம் கிடையாது. உணவு முறையெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருந்திருக்கு. நமக்கு நிறைய கலப்படங்கள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு எல்லாமே ஸ்விக்கி, சொமேட்டோ, எங்கேயும் போய் கடைக்கே போகிறது இல்லை.
ம்.
ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம மாற்ற வேண்டியது இருக்குது. அதே மாதிரி சீக்கிரம் தூங்கணும், கரெக்ட் டைமுக்கு தூங்கணும், சாப்பிட்றதுக்கு நிறைய ஃபைபர் ரிச் ஃபுட் சாப்பிடணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும்.
கட்டாயம் தூங்கணும். ஓ
ரொம்ப நேரம் உட்கார்றதே வந்து கிட்டத்தட்ட ஸ்மோக்கிங்க்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ அப்படியா?
ஆமாம், நார்மலாக இப்போ ஆஃபீஸ்லேயே நம்ம ரொம்ப நேரம் உட்காந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமம்.
எங்கே உட்காந்து நார்மலாக உட்காந்தாலும் சரி. ஓ சரி சரி. சமம்.
அதனால எல்லா 10 நிமிஷமும் எழுந்துச்சு நடங்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் தான் படித்தேன்.
ஓ, அந்த அளவுக்கு.
ஆமாம்,
ஸோ நீங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறேண்ணே.
2026ஓட Resolution.
26 hour.
Okay, super. நம்ம இந்த இன்டர்வியூ வந்து மக்கள் ஏன் பார்க்கணும், ஏன் பார்க்கக்கூடாது?
ஓகே,
ஏவா ஏன் எங்கள் இன்டர்வியூ பார்க்கணும் அப்படின்னு அண்ணன் சொல்லுவாப்புல. ஏன் பார்க்கணும், ஏன் பார்க்கக்கூடாது?
நீங்கள் ஏன் இந்த இன்டர்வியூ பார்க்கணும்? நீங்கள் ஏன் இந்த இன்டர்வியூ பார்க்கணுன்னா ஒரு வளர்ந்து வர கலைஞனை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்டர்டெயின் பண்ணுற நம்ம கமல் அண்ணாக்காகவும் பார்க்கணும்.
என்ன இவ்வளோ கோத்து விட்டியா?
சேஃப்டி.
ஏ சூப்பர். Thirai Mozhi யூடியூப் சேனல்ல ஏன் இந்த இன்டர்வியூ பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே இந்த கொஸ்டின் கேட்காதீங்க, கண்டிப்பாக வியூஸ் நிறைய ஏறும். ஏன் பிக் பாஸ்லாம் பார்க்குறீங்களா?
இல்லை, நான் பெருசாக இல்லை.
பார்க்கறது கிடையாது.
இல்லைண்ணா,
இந்த பிக் பாஸ் பற்றி ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லுங்களேன். யார் பண்ணுறா தெரியுமா?
இல்லை எனக்கு vijay Sethupathi sir அது தெரியும்.
அது தெரியும் தானே? நல்ல வேளை கமல் சார் சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை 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 தெரியும்.
அந்த அளவுக்கு அப்டேட் இல்லைல்ல, நல்லா அப்டேட்டாக தான் இருக்கீங்க. vijay
like அவ்வளோ. ஏன்னா <clears throat> நம்ம எல்லாம் பார்த்தா நம்ம அதை பற்றி சொல்லலாம். சில எபிசோட் மிஸ் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக இந்த திவாகர் ஒருத்தர் வந்து யூடியூப்ல வந்து சாரி சோசியல் மீடியால இருந்து உள்ளே போனார்.
ஆமாம்.
அவரை பற்றி ஏதாச்சும் தெரியுமா உங்களுக்கு?
இல்லைண்ணே, எனக்கு அவரை பற்றி தெரியாதுண்ணே. லைக் அப்படி ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும், பட் அவ்வளோதான்.
சரி. இப்போ பிக் பாஸ்குள்ள இருக்காருன்னு தெரியுமா, இல்லை வெளியில வந்துட்டாருன்னு தெரியுமா?
இல்லை, வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே, வந்துட்டாரு அப்படின்ட்டு.
ஆமாம்,
ஸோ ஓகே. ஸோ அவரை பற்றி ஏதாச்சும் எப்படி தோணுது அவங்கள பார்த்தா, திவாகரை பார்த்தா?
நல்ல டாக்டர், ஃபிசியோதெரபிஸ்ட்.
அப்படியா?
ம்.
சரி, நான் இது ஃப்ரீயாக வந்து நான் ஃபிசியோதெரபி பண்ணுறேன் வாங்க ரோஹித்னு கூப்பிட்டா போவீங்களா?
இல்லை, எனக்கு அதோட தேவை இருந்தால் நான் மேபி கன்சிடர் பண்ணுவேன்.
இல்லை, கண்டிப்பாக கான்டாக்ட் நம்பர் இருக்கு. அவர் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காரு.
இல்லை, எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் சொல்கிறேன்.
தேவைப்பட்டுச்சுன்னா போவீங்க. ஸோ தேவைப்படும் கண்டிப்பாக ஒரு நம்பர் தரேன், நீங்கள் போயிட்டு வாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எனக்குண்ணே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
டின்னர் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஓகேவா? நம்ம Thirai Mozhi யூடியூப் சார்பாக ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்டர்வியூ எடுக்கிறேன். அண்டு நீங்கள் ரோஹித் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றியா, சூப்பர். இந்த இன்டர்வியூ பற்றி சொல்ல தாண்டி Thirai Mozhi யூடியூப் சேனல் மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thirai Mozhi யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Yes, fantastic. Thank you so much Rohit. நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் நடக்கணும், நிறையா விருதுகள் வாங்கணும். அண்டு தமிழ் சினிமாவில் தாத்தா மாதிரியும் அப்பா மாதிரியும் உங்களுக்கு ஒரு தனி இடம் பிடிச்சி வாழ்க்கையில் சக்ஸஸாக அமைகிறதுக்கு Thirai Mozhi யூடியூப் சேனல் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you. நன்றி, வணக்கம். எஸ், சாப்பிடலாமா?
வணக்கம். யா.
சூப்பர்.